முன்ன ஒரு காலத்துல அம்பரீசன்னு ஒரு ராஜா இருந்தார். இந்த பரந்து விரிஞ்சு இருக்கிற முழு உலகத்தையும் ஆட்சி பண்ணினார். இவரோட கதை ஸ்ரீமத் பாகவதத்திலையும் நாராயணியத்துல முப்பத்தி மூணாவது தசகத்திலையும் வரும். இந்த கதை பெருமாள் எப்படி அம்பரீசனை காப்பாத்தினார்னு எடுத்து சொல்லும். ராஜா அம்பரீசன் உலகத்துல இருக்கிற எல்லாமே மாயைங்கிற உண்மையை உணர்ந்தவர். இறைவன் கிட்டையும் அடியவர்கள் கிட்டையும் பக்தி நிறைஞ்சவர். எல்லாத்தையும் அவங்களுக்கே அர்ப்பணிச்சு வாழ்க்கையை நடத்தினவர். ஆசைகளை துறந்தார், வைராகியத்தை அடைஞ்சார். பெருமாளோட பரம பக்தனாவும் சிறந்த அரசனாவும் இருந்தார். ஏகாதசி விரதத்தை கண்ணும் கருத்துமா கடைபிடிச்சிட்டு வந்தார். ஏகாதசி விரதம் இருந்து அடுத்த நாளான துவாதசி அன்னைக்கு அதிதிகளுக்கு சாப்பாடு போட்டு தானும் சாப்பிட்டு விரதத்தை முடிப்பார். ஒரு தடவை ஏகாதசி விரதம் முடிச்சு துவாதசி அன்னைக்கு பெருமாளுக்கு அபிஷேகம் பூஜைகள் எல்லாம் செஞ்சு அந்தணர்களுக்கு பசு முதலானதை தானம் செஞ்சார். அப்போ துர்வாச முனிவர் தன் சீடர்களோட அங்க வந்தார். துவாதசி பிறந்ததும் குறிச்ச முகூர்த்த காலத்துக்குள்ள சாப்பிடணுங்கிறது நியதி. அதனால துர்வாச முனிவரையும் தன்னோட சாப்பிட கூப்பிட்டார். குளிச்சுட்டு வரதா சொல்லிட்டு துர்வாச முனிவர் யமுனா நதிக்கு போனார். ரொம்ப நேரம் ஆச்சு, அவர் திரும்பவே இல்லை. விரதத்தை முடிக்க வேண்டிய நேரமும் முடிய இருந்தது. அவர் வராம தான் மட்டும் சாப்பிட்டா அது அவரை அவமதிச்சதாகும். சரியான சமயத்துல சாப்பிட்டு விரதத்தை முடிக்கலைன்னா விரதம் தவறி போகும். என்ன செய்யறதுன்னு யோசிச்சார் அம்பரீச மன்னன். அங்கிருந்த மத்த முனிவர்கள் சொன்னபடி நாராயண மந்திரத்தை உச்சரிச்சபடி கொஞ்சம் துளசி தீர்த்தத்தை குடிச்சு விரதத்தை முடிச்சார். குளிச்சுட்டு வந்த துர்வாசர் அரசர் விரதத்தை முடிச்சிட்டதை உணர்ந்தார். அவருக்கு பயங்கரமா கோபம் வந்தது. விருந்தாளியா வந்திருக்கிற தன்னை மதிக்காம தனக்காக காத்திருக்காம விரதத்தை முடிச்ச அம்பரீசனை கோபமா திட்டினார். கோபத்துல தண்ணில மறந்து தன்னோட தலைமுடியில ஒன்னை எடுத்து அம்பரீசன் மேல வீசினார். அது ஒரு பூதமா மாறுச்சு. அம்பரீசனை கொல்ல வந்தது. மன்னன் மனசார பெருமாளை கும்பிட்டார். தன் பக்தனை காப்பாத்த ஸ்ரீமன் நாராயணன் சுதர்சன சக்கரத்தை ஏவினார். சக்கரம் பூதத்தை கொன்னது. துர்வாசரை துரத்துச்சு. துர்வாச முனிவர் பயந்து ஓடினார். சக்கரம் அவரை விடாம துரத்துச்சு. துர்வாசர் மேருமலையோட குகைக்குள்ள நுழைஞ்சார். அங்கேயும் சக்கரம் துரத்துச்சு. துர்வாசர் சத்தியலோகத்துக்கு ஓடி பிரம்மதேவர்கிட்ட தன்னை காப்பாத்தணும்னு வேண்டி கேட்டுக்கிட்டார். அதுக்கு பிரம்மதேவர், முனிவரே, பகவானோட பக்தர்களுக்கு கெடுதல் செய்யறவங்களை நாங்க காப்பாத்த முயற்சி பண்ணா பகவானோட கோபத்துக்கு ஆளாவோம்னு சொல்லி மறுத்துட்டார். துர்வாசர் கைலாய மலைக்கு போனார். பரமசிவன் கிட்ட முறையிட்டார். பரமசிவனும் தன்னால முடியாதுன்னு சொல்லி நாராயணர் கிட்ட சரணடைய புத்திமதி சொல்லி அனுப்பிச்சார்.
அதை கேட்ட துர்வாசர் வைகுண்டம் போனார். தாயாரோட இருந்த திருமால கும்பிட்டார். அச்சுதா, என்ன காப்பாத்துங்க, தெரியாம உங்க பக்தனுக்கு கெடுதல் செஞ்சுட்டேன், எனக்கு பிராயச்சித்தம் இல்லைன்னு சொல்லிடக்கூடாதுன்னு வேண்டி கேட்டுக்கிட்டார். பெருமாள் அவர்கிட்ட, அந்தணரே, சுதர்சன சக்கரம் யார அழிக்க ஏவப்பட்டுச்சோ அவங்கள அழிக்காம திரும்பாது. உன் உயிரை காப்பாத்திக்க ஒரே ஒரு வழிதான் இருக்கு. நான் பக்தர்களுக்கு வசப்பட்டவன். என்ன சரணடைஞ்ச பக்தர்களை காப்பாத்துறது ஏன் கடமை. அதனால நீ எந்த பக்தனுக்கு கெடுதல் செஞ்சியோ அந்த பக்தனையே சரணட. ஏகாதசி விரதம் இருக்க அவனை யாரும் அழிக்க முடியாது. அவன் மன்னிச்சாதான் ஸ்ரீ சக்கரம் சாந்தி ஆகும்னு சொன்னார். பெருமாள் சொன்னபடி அம்பரீசன் கிட்ட வந்தார். அவர் கால்கள்ல விழுந்தார். அம்பரீசன் திடுக்கிட்டு பின்னாடி நகர்ந்தார். துர்வாசரை தூக்கி நிறுத்தினார். சுதர்சன சக்கரத்தை கையெடுத்து கும்பிட்டார். எனக்கு துர்வாச மகரிஷி மேல இருந்த அன்பும் மரியாதையும் குறையாம அப்படியே இருக்குங்கிறது சத்தியம்னா நீ இறைவன் கிட்ட திரும்பி போயிடுன்னு கும்பிட்டார். சுதர்சன சக்கரம் பெருமாள் கிட்ட திரும்பி போனது. தன் உயிரை காப்பாத்துறதுக்காக சுதர்சன சக்கரத்தை ஏவின பெருமாளுடைய கருணையை நினைச்சு அவரை கும்பிட்டு நன்றி சொன்னார் அம்பரீசன். துர்வாசர் அம்பரீசனோட பெருந்தன்மையை பாராட்டினார். அவர் பக்தியை மெச்சினார். அவருக்கு ஏராளமான வரங்களை கொடுத்தார்.